எம்மாடியோ என்ன அடி, ஒவ்வொன்னு இடி வரல உழுதே. என்ன மாமியார் காரியவே ஏமாத்திக்கிட்டு தெரிஞ்சிட்டு கிடந்தாலே இந்த மருமகாரி இன்னைக்கு வசமா மாட்டினா பாரு. இந்த இந்த இவளுக்கு இந்த அடியெல்லாம் போதாது, இன்னும் ஏழு எட்டு அடி சேர்த்தாப்புல கொடுக்கணும். அடி அடி, இன்னும் நல்லா அடி. ஆ, பால குடு. ஏய், குடுடான்னு சொன்னல, குடுடா. விடு, குடு, விடு. ஏய், பிள்ளைங்களா, என்ன பண்ணிட்டு கிடக்கீங்க? எதுக்காக இப்படி சண்டை போட்டுட்டு கிடக்கீங்க? வாங்க இங்க இப்படி. எதுக்காக ரெண்டு பேரும் இப்படி சண்டை பண்ணிட்டு கிடக்கீங்க? பந்து வேணாம். பந்துக்கா ரெண்டு பேரும் சண்டை மாட்டிக்கிட்டு பந்தாடிட்டு கிடக்கீங்க. இந்தா இந்த பந்தை புடி முதல்ல. அம்மா பறந்தால வேற பந்து கிடக்கு, அதை எடுத்து தார கவினே. பேசாம அமைதியா இரு. நான் ரோசி, நீ கேட்ட மாதிரி பந்து கொடுத்துட்டோம்ல. ஆ, அப்புறம் என்ன சண்டை மாட்டிட்டு கிடக்குவா? இனிமேட்டு எது வேணாலும் என்கிட்ட வந்து கேளு. சும்மா சண்டை மாட்டிருக்க கூடாது, புரியுதா? தம்பி எல்லாம் அப்படியே அடிக்க கூடாது, புரிஞ்சுதா இல்லையா? சரி சரி, போய் விளையாடு, போ வெளிய போ விளையாடு. இங்க வரே கவின் குட்டி, அழுவ கூடாது. ஏ சொல்லல, அம்மா சொல்ற பேச்சு கேப்பத்தானே. அக்கா தானே பந்து எடுத்துட்டு போனா, பேசாம அமைதியா விடு. அம்மா உனக்கு புது பந்து வாங்கி தரேன் சரியா? அது கெட்டு போன பந்து நல்லா இல்ல பாத்திக்கியா. அம்மா உனக்கு புதுசா வாங்கி தரேன், நீ யாருக்கு தர வேணாம், நீயே வச்சு விளையாடு சரியா? அழுவ கூடாது கண்ணே. ஏ செல்லம்ல, அம்மா சொல்ற பேச்சு கேளுடி என் கண்ணுக்குட்டி. அம்மா உனக்கு அப்பா வந்த உடனே புது பந்து, பேட்டு, அப்புறம் சொக்கா, அப்புறம் மடிக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி தரோம். அப்ப நீ அவன் முன்னாடி பபு காட்டிக்கிட்டே சாப்பிடலாம் சரியா? இப்ப அழுகக்கூடாது. உனக்கு தான் நிறைய சொப்பு சாமான கிடக்குல உள்ள, அதுல ஏதாச்சும் ஒண்ணு எடுத்து விளையாடு. போ போடி செல்லம். நீ அழுவாம சமத்து பிள்ளைய விளையாடுனா அம்மா உனக்கு கேக்கு சாக்லேட்டு எல்லாம் வாங்கி தருவேன் சரியா? ம், குட் பை. இல்ல போங்க உள்ள போய் விளையாடுடி. குழந்தைங்க சண்டை மாந்திக்கிட்டு எப்படி கத்திட்டு கிடக்கு, இது கூட காதுல வாங்காம இந்த ராதா உள்ள என்ன பண்ணிட்டு கிடக்கான்னு தெரியல. நான் எம்பிட்டு வேலை தான் பாக்குது, இங்கிட்ட அங்கிட்டு கத்திக்கிட்டு கிடக்குது. இதை பாக்குறதா அதை பாக்குறதா, குழந்தையாச்சும் பாத்துக்கலாம்ல. வீட்டு வேலை தான் செய்ய மாட்டேங்கான்னு பார்த்தா இதை கூட செய்ய மாட்டேங்கிறாளே. என்ன இந்த கொசு இப்படி வெட்டினா அப்படி வருது, அப்படி வெட்டினா இப்படி வருது. ஐயோ, இந்த ஒவ்வொரு கொசையும் அடிக்கிறதுக்குள்ள என் ஒரு கையை உடச்சா போயிடும் போல இருக்கே. இந்தாங்கம்மா காப்பி. ஆ வாமா ராணி, காப்பியா கொண்டா கொண்டா. ஏம்மா ராணி, என்னம்மா ஊடு ஃபுல்லா ஒரே கொசுவா கிடக்கு? ஆமாம்மா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி திடீர்னு மழை வந்துட்டா, வெளியே மரம் செடி கொடின்னு கொஞ்சம் புதாராப்புல கிடக்கல, அது வெளியே இருக்கிற கொசுலாம் உள்ள வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அவர்கிட்ட சொல்லி நான் வந்து கொசு வத்தி வாங்கிட்டு வர சொல்றேன். என்னது கொசு வத்தியா? ஐயோ, அதெல்லாம் கொளுத்துனா என் மவனுக்கு ஆகாது பாத்திக்க. அவனே ஆஸ்பத்திரியில அடிபட்டு உடம்பு முடியாம வந்து படுத்து கிடக்கான். இந்த கொசு வரத்தி மருந்து எல்லாம் எழுத்துனா அதுல இருந்து வர போக அவனுக்கு உடம்புக்கு ஆகாதுல்லம்மா. நீ என்ன செய்யற, இந்த கரண்ட்ல சொருவாங்களா, அந்த புகையை கண்ணுக்கு கூட தெரியாம வரும்ல, ஆ ஆமா ஆமா, கொசு மருந்துட்டியா, அதை வந்து போட்டு சுவிட்ச் போட்டு விட்டுருவாவா. கொசு மருந்து வந்து கொசு புள்ள செத்து போடும்ல. ஆ அதை ஒன்று வாங்கி வந்து இந்த கரண்ட்ல போ சொருவி சுவிட்சை போட்டு வை. என்னால கொசு பாட்டு தூக்கிக்கிட்டு கொசு பின்னாடி ஓட முடியல பாத்திக்கியா. ஏற்கனவே வயசாகி போச்சு இல்ல. ஆ இங்கிட்ட அங்கிட்டுமா ஏதாவது இந்த கொசு வர தொல்லை தாங்க முடிய மாட்டேங்கி. அப்படி இப்படி எப்பயாச்சும் போலான்னு பார்த்தா பூரா கொசு வந்து என் மவனை கடிச்சு வித்துருது. அவனே ஓட முடியாம கிடக்கான். ஆ இந்த நேரம் பார்த்து கொசு கடிச்சா என்ன ஆகுறது சொல்லி, அதனால அந்த கரண்ட்ல சொருவது ஒன்று வாங்கி வந்து மாட்டி வை, சரியா? ஆ ஆ சரி சரிங்கம்மா, நான் சொல்றேன் அவர்கிட்ட. அப்புறம் ஊடு ஏன் இவ்வளவு அடப்பா கிடக்கு? அதே வெளியே இருக்கிற கொஞ்சம் பூரா வீட்டுக்குள்ள வந்து அடைஞ்சு கிடக்கு. மேல அடுக்கு மாடி கட்டுற ஒண்ணு கட்டினா ஆளுக்கு யாராச்சும் வந்தா கூட தங்குறதுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும்ல, ஊடு அடப்பு இல்லாம இருக்கும்ல. அதுக்கெல்லாம் காசுக்கு எங்க போறது? காசு இல்லாம தான் இங்க கிடக்கும். அதுவும் சரிங்க, ரெண்டு புள்ளைய பெத்து விட்டுருக்குவா, பொம்பளை பிள்ளை வேற கிடக்கு. நகை விலை வேற ஏறிக்கிட்டே போகுதாமே. ஆ நகை என்னத்தையும் உன் பிள்ளைக்கு இப்பனே சேர்த்து வை. அவளை பார்த்தாலே தெரியுது எப்படி பெரிய பொண்ணு ஆயிடுவா போல இருக்கே. பெரிய பொண்ணு ஆனானா பத்திரமா பாத்துக்கணும், விட்டு விட்டு அனுப்பலாம் கூடாது பாத்துக்க. ஐயோ கடவுளே, இந்த கிளை நம்மள சாவடிக்கே. பெரிய பிள்ளையோ சிறு பிள்ளையோ ஆக மொத்தத்துல பொம்பளை பிள்ளைய நாம பத்திரமா பாத்துக்கு தானே ஆகணும். கண்ணு கருத்தா பாக்குறதே நம்ம கடமையும் கூட. அதுவும் கரெக்டுங்க. காலேஜ் கீலேஜ்லாம் படிக்க வைக்காத பாத்துக்க. பள்ளிக்கூடம் வரைக்கும் படிக்க வைக்கிறதே பெரிய விஷயம். பள்ளிக்கூடம் படிச்சு முடிவு விட பட்டுன்னு யாராவது ஒரு பையனை பார்த்து கல்யாணம் கட்டி வச்சிரு. இப்ப எல்லாம் காலேஜ் போறேன்னு போதுங்களா இல்லையா, காதல் பண்றது கரெக்டா போயிடுதுங்க. காதல் பண்ணிக்கிட்டு அதுக்கு பாட்டுக்கு நம்மள கண்டுக்காம கிளம்பி போயிடுதுங்க. அதனாலதான் சொல்லுது, எங்க ஊர்ல கூட நாலஞ்சு பிள்ளைங்க இப்படியே காலேஜுக்கு போறேன்னு சொல்லிவிட்டு காலேஜ் கிளம்பி போயிடுச்சுங்க. என் புள்ள அப்படிப்பட்ட புள்ள கிடையாது. அவளை எப்படி வளர்க்கணும்னு எனக்கு தெரியும். அதுக்கு இன்னும் எவ்வளவோ வயசு கிடக்கு, இன்னும் அவ வயசு கூட வரல. அதுக்குள்ளார அவ வாழ்க்கைய பத்தி பேசணுமா? வேண்டாம், நீங்க காப்பியை குடிக்க. அவர் வந்த உடனே நான் கொசு மருந்து வாங்கி வந்து போட சொல்லுதேன். முதல்ல அதை சொல்லு. ராத்திரியா நான் கொசு கடியில நிம்மதியா தூங்க கூட முடியல. சின்ன இந்த கிளை விட்ட ஓவரா பேசிட்டே போகுது. கடவுளே, தலைவலி தாங்க முடியல. ஒரு காப்பி போட்டு யாராச்சும் கொடுத்தா நல்லாதே இருக்கும். என்ன பண்ண? ஐயோ, இவன் வேற என்னத்த வம்பு பண்ணி வச்சிருக்கான்னு தெரியலையே. மறுபடியும் அந்த பொண்ணு வந்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டாளா? ராணிக்கா, ஆ வாடி வசதி வா. என்னக்கா என்னாச்சு? ஏன் தலை மேல கைய வச்சுட்டு குத்த வச்சு உட்காந்துருக்க? ஒண்ணும் இல்ல டீ, சும்மா கொஞ்சம் லேசா தலை வலிச்சாப்புல கிடந்துச்சா அதே. சதாக்கா ஏன் இப்படி போய் சொல்ற? வா வீட்டு உள்ள இருந்தே உன்னை தேடிக்கிட்டு தான் வாரேன். இந்தா உன் மாமியாரும் உன் நாத்தனாரும் சேர்ந்துக்கிட்டு சிரிச்சு பேசிக்கிட்டு டிவியை பார்த்துட்டு இருக்காவா. அந்த அம்மா என்னடான்னா சொகுச்சா சோப்பால உட்காந்து கிடக்கு, உள்ள அவங்களோட பையன் படுத்து கிடக்காரு, பசங்க எல்லாம் அடிச்சு கிடக்குங்க. நீ என்னடா தலையில கை வச்சுட்டு இங்க உட்காந்து கிடக்க, என்னக்கா நடக்குதுங்க? நீ என்னடா கொல்லப்புறத்துல வந்து உட்காந்து கிடக்க, உன் நாத்தனார் குடும்பமே உள்ள உட்காந்துட்டு கும்மி அடிச்சிட்டு கிடக்கு, கூட உன் மாமியார் வேற. என்னக்கா இது? என்னடி பண்ண சொல்றீங்க நீ? எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாத மாதிரியே இருக்கு, அதை கொஞ்ச நேரம் வந்து உட்காரலாமேன்னு உட்காந்தேன். இதுல வேற என் பையன் வேற அப்பப்ப அலறிட்டே கிடக்கான். ஒரு சின்ன பேட்டு பாலுக்காண்டி என் மவனும் என் நாத்தனாரும் மவனும் சேர்ந்துக்கிட்டு அடிச்சுக்கிட்டு உறிஞ்சிட்டு கிடக்காவோ. அதை கூட அவ கவனிக்காம உட்காந்து டிவியை பார்த்துட்டு கிடக்கா. நான் பிள்ளைய பாப்பானா வேலையை பாப்பானா இல்ல மத்த உலக பாப்பானான்னு எனக்கே ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. எனக்கே உடம்பு முடியாம தான் கிடக்கேன். என் குறைய நான் யாருக்கிட்ட சொல்ல?
இதுக்கு தான் நான் அப்பயிலே சொன்னேன் ஆரம்பத்திலே பாத்தீங்க, ஏதோ போனா போதுன்னு ஏதோ இருக்கிறதெல்லாம் போட்டு அவ புருஷனை காப்பாத்தி கொடுத்தியா, அதோட சோழி முடிஞ்சது வாக்க நம்ம வீட்டுக்கு போவோம்னு உன் புருஷனை கூட்டி வந்துருக்கணும். அதை விட்டுவிட்டு அங்கனே விட்டு விட்டு இப்ப பாரு உன் நாத்தனார் குடும்பத்தையே கூட்டியாந்து உன் வீட்டுல வச்சுக்கிட்டு அவங்க சந்தோஷமா தான் கிடக்காவோ, நீ தான் சங்கடத்துல கிடக்க. கேட்டு என் புருஷன் எத்தனை முறை சொல்லி பார்த்துட்டாரு, ஆனா என் மாமியார் கேட்கற மாதிரி இல்ல பத்திக்க. ஆனா உன்னா அப்பா இல்லாத பிள்ளைய அப்படியே அனாதையா விட்டுருவியாடா, நீ பார்க்க மாட்டியான்னு கேக்குறாவோ. இதுக்கு மேல நான் என்ன செய்ய முடியும் சொல்லு பாப்போம். ஏதோ வந்த கொஞ்ச நாள் இருப்பாங்கன்னு பார்த்தா அந்த வீட்டுல இருக்கிறவங்க மொத்த பேரும் சேர்ந்துட்டு இங்க தானே வந்து இருக்காவோ. அதுலயும் என் நாத்தனோட மாமியார் இருக்காவளா, அந்த அம்மா என்ன திரும்ப சொல்லுது, என் பிள்ளை வயசுக்கு வந்த உடனே கட்டி கொடுத்துடணுமா, காலேஜுக்குலாம் அனுப்பாதே, அப்புறம் காதல் பண்ணிக்கிட்டு எவன் கூடயாச்சு ஓடி போயிடுவான்னு சொல்லுதா. இந்த கேள்விக்கு இதெல்லாம் தேவையில்லாத பேச்சல, வந்த இடத்துல இப்படியே பேசுவாங்க சொல்லு. என் பிள்ளைய நான் படிக்க வைப்பேன், இல்ல கல்யாணம் கடிச்சு கொடுப்பேன், அது எவனோட விருப்பம். இது கிழவி யார் இதெல்லாம் சொல்றதுக்கு? எனக்கு கடுப்பாயிட்டு பாத்துக்க. அதான் இப்ப சாம வந்து கொல்லப்புறத்துல உட்காண்டேன். பாத்தீங்களா எங்கேயோ போற மாதிரியத்தா ஏன் தலைமையில வந்து ஏற அத்தானுன்ற கதையெல்லாம் கிடக்கு. ஏக்கா இப்ப கொண்டு கரைஞ்சு போல உன் நாத்தனார் கிட்ட சொல்லி தயவு செஞ்சு ஏமா நீங்க நாலு பேரும் வந்து வீட்டு விட்டு போங்கன்னு சொல்லிடு போ. என்னத்த சொல்ல, வீட்டுக்கு வந்தவங்களை வெளியே போன விரட்டியா விட முடியும்? அதுவும் அவ புருஷக்காரு உடம்பு முடியாம படுத்து படிக்கல அவங்க கிடக்காரு. அப்படி இருக்கும்போது எங்க தடியும் அனுப்புறது? அதெல்லாம் ஆகிற காரியம் இல்லாட்டி. அப்ப நீ இப்படி உட்காந்து அழுதுட்டு கிடக்க வேண்டியதா? ஏற்கனவே வீட்டுல இடம் இல்ல, ஆள் ஆளுக்கு ரூம்ல போய் உட்காந்து கிடக்காவோ. அப்ப நீங்க எங்க படுத்து உறங்குறீங்க? வேற எங்க, எல்லாம் சோப்பாக்கு பக்கத்துல பாயை போட்டு தான் படுத்து கிடக்கும். அவங்க எல்லாம் ரூம்ல போய் படுத்து கிடக்காவோ. என் பையன் பெட்டுல சொகுசா படுத்து உறங்கிட்டான். பாயை போட்டு படுத்து வச்சா தூங்க கூட மாட்டீங்க. எப்படியோ கால் மேலே ராத்திரி ஃபுல்லா போட்டு போட்டு ஆட்டி அவனை தூங்க வச்சிடுறேன். நானும் ராத்திரி எல்லாம் தூக்கம் இல்லாம கிடக்கு, பகலெல்லாம் வேலையா கிடக்கு. என்ன பண்ண? சரி விடுட்டி, அதெல்லாம் எதுக்கு? ஆமா நீ எதுக்கு வந்த, என்ன விஷயம்? பூமாரி பள்ளிக்கூடம் முடிச்ச உடனே ஏதாவது தையல் கிளாஸுக்கு அனுப்ப போறேன், நல்ல இடமா இருந்தா கொஞ்சம் விசாரிச்சு சொல்லுடின்னு சொல்லியிருந்தல, அதே விசாரிச்சுட்டு வந்திருக்கேன். பக்கத்து ஊர்ல தையல் கிளாஸ் சொல்லி தராவலாம். நம்ம ஊர்ல இருந்து கூட பத்து பிள்ளைக்கு போக போறாவலாம். அவங்களோட சேர்த்து அனுப்பி விட்டா பாதுகாப்பா பஸ்ல போயிட்டு வருவோம்ல, அதை மட்டும் சொல்லிட்டு போலாம் வந்தேன். வேணாம் டி வேணாம், தைய காசை வேணாம் மைய காசை வேணாம். பூமாரி பள்ளிக்கூடம் லீவ் விட்டோன்னே பாட்டி ஊருக்கு போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வரேன்னு சொல்லிச்சு. நான் தான் வேணாம் டி, இங்கே இருந்து ஏதாவது ஒரு பயிற்சி கிளாஸுக்கு போடின்னு சொன்னேன். ஆனா இவங்க படுத்துற பாடுல என்னால முடியாது பத்துக்கு சுத்தமா. வேணாம் வேணாம், இதெல்லாம் சரிப்பட்டு வராது. பள்ளிக்கூடம் லீவ் விட்டனே பூமாரியே முதல்ல எங்க அம்மா ஊர்ல கொண்டு போய் விட்டுட்டு வர சொல்றேன். அங்க போய் கொஞ்ச நாளாச்சும் அவன் நிம்மதியா கிடக்கட்டும். இங்க கடந்தானா ஒரு வேலையும் செய்ய மாட்டான்னு சொல்லி எனக்கும் கோவத்துல அவளை திட்டி விட அடிப்பேன். இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இங்க வர படுக்கிறதுக்கு இடம் இல்லாம கிடக்கு. அதனால அவளை நான் ஊருக்கு அனுப்பலான்ட்டு இருக்கேன் டி. அதுவும் நல்லதுதான், பேசாம அது செய்யி. பாவம் நீங்க என்ன கஷ்டப்பட்டீங்க, பிள்ளைக்கு எதுக்கு கஷ்டப்படுனா? ஊருக்கு அனுப்பிச்சு விடு, குழந்தைங்க அங்கே போய் சந்தோஷமா இருப்பாவோ. சரிட்டி, உள்ள எக்கச்சக்க வேலை கிடக்கு, நான் போய் பார்க்கேன். உட்காந்தா யார் வந்து செய்வா என் வேலையை? என்னைக்கா இருந்தாலும் என் வேலையை நான் தானே செய்யணும். கொஞ்ச நேரம் உட்காரணும்னு நினைச்சாலும் வீட்டு வேலை தான் அதிகமாகுது. சரிக்கா, நானும் கிளம்புறேன். வாயை மூடிட்டு இருந்தா கடைசி வரைக்கும் நம்மளால நிம்மதியா வாழவே முடியாது. இந்த அக்காக்கு எத்தனை முறை சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. என்னமோ இந்த மாதிரி ஒரு நாத்தனார் எனக்கு அமைஞ்சிருந்தா நாலு நாள் கூட என் வீட்டுல தங்க வச்சிருக்க மாட்டேன். வந்தாளா மூணு வேளை சோத்து போட்டுமா வாரத்துல மூட்டை முடிச்சு கட்டிக்கிட்டு அவன் வீட்டுக்கு அமிச்சமான்னு இருப்பேன். ஆனா இந்த அக்கா என்னடானா அவங்க குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேரையும் கூட்டி வந்து வச்சுக்கிட்டு சோறாக்கி போறது என்ன, அவங்களுக்கு பணிவிடை செய்யறதானே. எப்பா இதெல்லாம் பாக்கிறதுக்கு நமக்கே கடுப்பா கிடக்கு. பாவம் இந்த அக்கா செஞ்சுக்கிட்டு எம்பிட்டு கஷ்டப்படுதா தெரியலையே.
ராணி,
வாங்குங்க.
இந்தா ராணி, இதுல கொஞ்சம் கோழிக்கறியும் அதுக்கப்புறமாட்டிக்கு மீனும் கிடக்கு. சுத்தம் பண்ணாம வாங்கிட்டு வந்துட்டேன், கொஞ்சம் சுத்தம் பண்ணி செஞ்சுக்க.
என்னது கறி மீனா? என்னங்க என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம நீங்க மட்டும் வாங்கிட்டு இருக்கீங்க? நாளன்னைக்கு அமாவாசை கிடக்கல, அப்படி இருக்கையில எப்படி இந்த கறி மீனை வீட்ல செய்ய முடியும்? நீங்க பாட்டுக்கு திடீர்னு கறி மீன் வாங்கிட்டு இருக்கீங்க, அதுவும் மீனை வேற கழுவிக்கன்னு சொல்றீங்க. ஏங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
அம்மா தான் ராணி வாங்கிட்டு வர சொன்னாவோ.
என்னது அத்தையா? அமாவாசை முன்ன வச்சுக்கிட்டு எந்த கறி மீன் வீட்ல செய்யக்கூடாதுன்னு அடிக்கடி சொல்லுவாங்க. இப்ப என்ன அவங்களே வாங்கிட்டு வர சொல்லிருக்காங்க?
வீட்டுல மாப்பிள்ளை, ராதா, சம்மந்தி அம்மா, குழந்தைங்க எல்லாரும் கிடக்குங்களே, அதனாலதான் அம்மா வாங்கிட்டு வர சொல்லிருப்பாவோ. செஞ்சா என்ன ஒரு வேளையில காலியாக தானே போகுது.
ஆமா, இருக்கிற வேலையில இது ஒரு வேலை. எனக்கு உடம்பு முடியாம கிடக்கு. நானே எங்கட போய் படுக்கலாமான்னு சத்த நேரம் படுக்கலாமான்னு பாத்துட்டு கிடக்கேன். அது கூட ஒரு பத்து நிமிஷம் டைம் கிடைக்க மாட்டேங்குது. இதுல வேற மீனை கழுவு கறியை கழுவுன்னு இருக்கேன்.
என்னது உடம்பு முடியலையா? முன்னாடியே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா வரும்போது கடையில ஏதாச்சும் மாத்திரை வாங்கிட்டு வந்திருப்போம்ல.
கையை எடுக்க முதல்ல. இவ்வளவு நேரம் நல்லா தான் நடந்தேன். இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தலைவலி ஸ்டார்ட் ஆயிட்டு உடம்பு முடியாம கிடக்கு. இப்ப என்ன பார்த்து இந்த கறி மீனெல்லாம் சமைக்க சொல்றீங்க, அதுவும் என்னையே கழுவ சொல்றீங்க. இதெல்லாம் என்னால ஆவற காரியம் இல்லை பாத்தீங்க. என்னால சமைக்க முடியாது பாத்தீங்க.
ஏட்டி வாங்கிட்டு வந்தது என்ன செய்ய?
போய் ஃப்ரிட்ஜுக்குள்ள அடைச்சு வைங்க, அம்மாச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் எடுத்து செஞ்சுக்கலாம்.
அஞ்சாறு நாள் அப்படியே வந்து அழுகி போயிடுமே.
அதுக்கு நான் என்ன செய்ய? என்னால ஆகாது பாத்துங்க. இருக்கிற வேலையை எடுத்து போட்டு செய்யறதுக்கு ஆகல. இன்னும் வந்து சமையல் பாத்திரம் கழுவணும், பூஜை பாத்திரம் கழுவணும், வீட்டெல்லாம் கழுவி முடிக்கணும். அம்மாசை வச்சுக்கிட்டு அத்தனை வேலையை நான் ஒத்தால தான் செஞ்சுட்டு இருக்கேன். வேணும்னா இதெல்லாம் கொண்டு போய் உங்க அம்மாட்ட கொடுங்க, அவங்களே கழுவி குழம்பு கிளம்பு வைக்கட்டும், யாராச்சும் ஊத்தி போட்டு குடிக்கட்டும். என்னால எதுவும் செய்ய முடியாது, என்கிட்ட கொடுக்காதீங்க அப்படி தான் சொல்லுவேன். ராணி மாட்டே, ராணி குளிக்கிறதுக்கு வெந்நீர் போட சொன்னே, போட்டியா? வெந்நியா? ஐயோ இல்லையே மறந்துட்டேனே. அது சரி, எத்தனை முறை வெளியே போயிட்டு வந்துட்டு கிடக்குவா, ஒரு வெந்நீர் போடுறதுக்கு ஆகலையா உனக்கு? சொல்லு பாப்பா. நீ என்ன குத்த வச்சுக்கிட்டு உன்னைய ஊதிட்டா இருக்க சொன்னே, கொளுத்தி விட்டா அது பாட்டு கொழுந்தாப்புல எரிஞ்சு கிடக்கும்ல. ஏன் இப்படி பண்றவோ? ஒரு வேலை ஒழுங்கா செய்ய மாட்டேங்கிறா. வர வர என்னதான் ஆச்சு உனக்கும் தெரியல. எந்த வேலையும் ஒழுங்கா செஞ்சு பாடா இல்ல.
ஏம்மா ஏம்மா ஏம்மா, இன்னைக்கு கேட்ட இல்லம்மா, கறி மீன் வாங்கிட்டு வச்சோம்ல, வாங்கிட்டு வந்திருக்கேன். மீன் கொஞ்சம் கழுவாம வாங்கிட்டு வந்துட்டு பாத்துக்க, எனக்கு நேரம் இல்லாதனால கொஞ்சம் இதை கொஞ்சம் கழுவி சுத்தம் பண்ணிக்கமா.
அது ஏன்டா ஏன்ட்ட கொடுக்குவா? உன் பொண்டாட்டிட்டு கொடு. தானே அந்த கறியை வாங்கிட்டு போய் குழம்பு வச்சிரு, மீனை கொஞ்சம் பொரிச்சிரு. அது என்னால முடியாதத்த, எனக்கு கொஞ்சம் உடம்பு ஒரு மாதிரியா இருக்கு, நீங்களே செஞ்சிருங்க. எனக்கு உடம்பு ஒரு மாதிரியா இருக்கா? ஏட்டி நல்லா தானே கடந்து வா இவ்வளவு நேரம், இங்கிட்ட விட்டு நல்லா தானே நடந்துட்டு கிடக்குவா, உடம்பு முடியலன்னு சொல்லுதுவா. எனக்கு ஏற்கனவே ஏகப்பட்ட வேலை இருக்காத்தே, உடம்பு வேற இப்ப முடியாம கிடக்கு. எல்லா நேரத்துலயும் ஒரே மாதிரியா இருக்குமா சொல்லுங்க பாப்பா. நீங்க வேணா அதை எடுத்துட்டு போய் அரிஞ்சு போட்டு சுத்தம் பண்ணி கழுவி கொண்டாங்க. நான் வேணா வெங்காய தக்காளி அரிஞ்சு தரேன், கையோட கையை அப்படியே குழம்பு வச்சு முடிச்சிருக்கேன். எனக்கே நீ வேலை சொல்றியா? ஒரு வேலை கூட நீ செய்ய மாட்டே ஒழுங்கா. நான் உனக்கு வேலை சொன்னா நீ என்னைய செய்யு. எல்லாம் என் நேரம், நானே இப்ப எல்லா வேலையும் செஞ்சுக்கணும் போல. பாத்தீங்களே உங்க அம்மா எப்படி பேசிட்டு போறாங்கன்னு பாருங்க. நான் என்ன மனுஷன் இல்ல மாடா? ஒரு நாள் முழுக்க ஓயாம உட்கார கூட உட்கார நேரம் இல்லாம எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கேன். அப்படியே இருந்து என்னை பார்த்து என்ன வேலை செய்யறேன்னு என்னை பார்த்து கேக்குறாவோ. என்னங்க இதெல்லாம் சொல்லுங்க பாப்போம். எனக்கு மனசே வெறுத்து போச்சு பாத்துங்க. உடம்பு முடியலன்னு சொல்லுதே, அப்ப கூட உனக்கு ஏதாச்சும் வேணுமா சொல்லு நான் செஞ்சு தரேன்னு ஒரு வார்த்தை வந்துச்சா பாத்தீங்களா? நீ என்ன வேலை செஞ்சேன்னு சொல்லி கேக்குறாவோ. இதுதான் இந்த உலகம், இப்படிதான் பொண்ணுவோட வாழ்க்கை இப்படிதான் போகுது போல இருக்கு தினமும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நாங்க செஞ்சு தரோம். ஆனா எங்களுக்கு உடம்பு முடியலன்னா என்னன்னு கேட்கறது கூட யாரும் இல்லாம கிடக்கு பாருங்க.
ராணி, உன் உடம்புக்கு என்ன பண்ணுதுன்னு சொல்லு. நான் ஆஸ்பத்திரிக்கு போய் மாத்திரை வாங்கிட்டு வரேன். இல்லாட்டி நம்ம வேணா ஆஸ்பத்திரிக்கு போவோமா?
ஒண்ணு வேலை சாமி, நான் தான் ஒரு வேலையும் வே- செய்யாம சும்மா தானே உட்காந்துருக்கேன். என்ன வேலை செஞ்சேன் எனக்கு ஏதாச்சும் ஆகுறதுக்கு? ஒண்ணு தேவையில்ல விடுங்க. குழந்தைங்க ஆசைப்படுதுன்னு என்னைக்காச்சும் கறி ஏதாவது வாங்கிட்டு வர சொன்னா அப்ப உங்க அம்மா என்ன சொல்லுவாங்க? அம்மாச்சே கிருத்திகே அந்த இப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அவங்க மகளும் மருமகனும் எல்லாரும் வந்ததுக்கு அப்புறமாட்டிக்கு நாலு கிழமை கூட பாக்குறது இல்ல. அவங்களுக்கு எப்ப சாப்பிடுன்னு தோணுதோ அப்ப சாப்பிடுறாங்க வாங்கி. அது தப்பு இல்ல. அதுக்காக எனக்கு முடியலன்னு சொல்றேன். அப்ப கூட என்னைய பார்த்து என்ன வேலை செஞ்சேன்னு சொல்லி கேக்குறாங்க பாருங்க. எனக்கு வர ஆத்திரத்துக்கு எங்கனா போயிடலாம் போல இருக்கு. வழிய விடுங்க.
அட கடவுளே, காசு கொடுத்து இந்த கறி மீன் வாங்கிட்டு வந்துட்டு கடைசியில கையில நான் தான் வச்சுட்டு நிக்கேன். இப்போ என்ன செய்ய? பேசாம நாம தான் போய் க்ளீன் பண்ணுமோ? அம்மாட்டே கொண்டு போய் கொடுப்போம். அவங்களே ஏதாச்சும் பண்ணிக்கிட்டோம். அவங்க தானே கேட்டாங்க, என்னமோ பண்ணிக்க போட்டோம்.